புலியின் முகத்தில் உண்ணி எடுக்கலாமா? இப்படி ஒரு பழமொழி இருக்குது. உண்ணின்றது விலங்குகள் மேலே வர்ற ஒரு விதமான ஒரு வண்டு. இது விலங்குகள் முடியோட உட்கார்ந்துட்டு அதோடைய ரத்தத்தை உரியும். நாய் போன்ற விலங்குகளுக்கு நம்ம எளிதாக உண்ணியை பிரித்து எடுத்துடலாம் அதோடைய முடியிலேருந்து. ஆனால் நம்ம எதையோ சாதிக்க போகிறோம், இல்லைன்னா பெருசாக செய்ய போகிறோம் அப்படின்னு புலியோட முகத்தில் போய் நம்ம உண்ணி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணோன்னா நம்ம நிலமை என்ன ஆகும்னு நமக்கு தெரியும். அப்படிதான் சில காரியங்களை செய்கிறதுக்கு முன்னாடி அதோடைய விளைவுகள் என்ன, ஆபத்துகள் என்னன்னு தெரியாமல் செஞ்சிடக்கூடாது. கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அது நம்ம உயிருக்கே ஆபத்தாக முடியும்.